புதுக்கோட்டையில் பிரசித்தி பெற்ற திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு மார்ச் பதினோராம் தேதி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை அருகே உள்ள திருவப்பூரில் மிகவும் புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மாசிப்பெரும் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு மாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையடுத்து தினமும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெறுகிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் தினம்தோறும் வந்து அம்மனை பயபக்தியுடன் வழிபட்டு செல்கின்றனர். மேலும் பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வருகிற பதினோராம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி அன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று பணிநாள் எனவும், வழக்கமாக சனிக்கிழமைகளை பணிநாளாக கொண்ட அலுவலகங்களுக்கு பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பணிநாள் எனவும் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அறிவித்துள்ளார்.